அனைத்து மக்களும் கொண்டாடும் சிறப்பு தினம் அக்டோபரில், ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம். மக்களின் காணிகள் மக்களுக்கே உரித்தாக வேண்டும். யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்க ஜனாதிபதி அனுமதி. இந்திய கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்தும் விளக்கமறியலில். இந்த ஆண்டு பாதீட்டில் அக்டோபர் மாதத்தில் கொண்டாடப்படும் சிறப்பு தினத்திற்கான புதிய திட்டம் முன்வைக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வல்வெட்டித்துறையில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடுகளுக்கென தனித்தனி விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் அனைத்து இலங்கையர்களும் ஒன்றாக கொண்டாடக்கூடிய எந்த விழாவும் இல்லை. எனவே தேசத்திற்கான ஒரு பிரம்மாண்டமான விழாவாக ஒரு விழாவை ஏற்பாடு செய்ய வேண்டும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். அனைத்து சமூகங்களின் கலாசாரங்களையும் ஒன்றிணைத்து இந்த விழா ஏற்பாடு செய்யப்படும் என்று ஜனாதிபதி கூறினார். பிரிவினைகளை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும். இந்த முறை பாதீட்டுக்காக ஒரு புதிய திட்டம் முன்வைக்கப்படுகின்றது. தைப்பொங்கல் பண்டிகையை இந்துக்கள் கொண்டாடுகின்றார்கள். பௌத்தர்கள் வெசாக் பண்டிகையை கொண்டாடுகின்றார்கள். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறார்கள். முஸ்லிம்கள் ரம்லானை கொண்டாடுகின்றார்கள். தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், பௌத்தர்கள் அனைவரும் ஒன்றாக கொண்டாடும் நாளொன்று இல்லை. அனைத்து சமூகங்களின் கலாசாரங்களையும் ஒன்றிணைத்து தேசத்தின் மாபெரும் விழாவிற்கு தயாராகுவதற்கு அக்டோபர் மாதத்தை திட்டமிட்டுள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் வருகை தந்துள்ள ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட நிகழ்வில் கலந்து கொள்ள நேற்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டார். மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளை வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் தமக்கு வேலை வாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அமைதியாக போராட முடியும் என கூறி போராட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என கூறி மனுவை நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மக்களின் காணிகள் மக்களுக்கே உரித்தாக வேண்டும் எனவும் வடக்கின் காணி பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு வெகு விரைவில் மக்களுக்கு மீண்டும் காணிகளை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் அபிவிருத்திக்காக அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காக நாட்டின் எந்த பகுதிகளும் காணிகளை அரசாங்கம் சுவீகரிக்க முடியும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அந்த காணிகளுக்கு பதிலாக கட்டாயம் மாற்று காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க உத்தியோகபூர்வ அனுமதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு ஆரம்பமாகியது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். 2 வாரமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்ட கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த அவர், மேலும் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலகத்தில் திறப்பதற்கு வழிவகைகள் ஏதும் இருக்கின்றதா என யாழ்ப்பாண மாவட்ட செயலக பதில் அரசாங்க அதிபரை ஜனாதிபதி வினவினார். அதற்கு பதிலளித்த மாவட்ட செயலக பதில் அரசாங்க அதிபர், எமது மாவட்ட செயலகத்தில் இடப்பற்றாக்குறை இருக்கின்றது. இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதால் அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என அரச அதிபர் தெரிவித்துள்ளார். மேலும் கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் சிறிதரன், எஸ். ஸ்ரீ பவானந்த ராஜா, ஜே. ரஜீவன் இளங்குமரன், ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், திணைக்கள தலைவர்கள், பணிப்பாளர்கள், பதவி நிலை உத்தியோகத்தர்களும் பலர் கலந்து கொண்டனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்தொழிலாளர்களையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று உத்தரவிட்டார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த சட்டவிரோத முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 17 இந்திய மீனவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்களின் வழக்கு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே மன்னார் மாவட்ட நீதவான் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். கடந்த 24ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்ட 17 மீனவர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதல்கட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டிருந்தனர்.
கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணையின் பின்னர் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் 17 சந்தேக நபர்களையும் ஆஜர்படுத்திய நிலையில் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். இந்த நிலையில் மீண்டும் நேற்றைய தினம் குறித்த 17 மீனவர்களையும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். குறித்த மீனவர்கள் தலைமன்னார் கடற்பரப்பில் சட்டவிரோத இழுவை மடி வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போதே அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் 2 ரோலர் படகுகள் உட்பட அதில் மீன்பிடியில் ஈடுபட்ட 17 மீனவர்களையும் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை மீண்டும் எச்சரித்துள்ளார். இதற்கு மாறாக செயல்படும் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் புதிதாக எந்த நாணயத்தையும் உருவாக்கக்கூடாது. மேலும் ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தையும் பயன்படுத்தக்கூடாது. சர்வதேச வியாபாரங்களுக்கு பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை மாற்ற நினைக்கும் நாடுகளுக்கு 100% வரை கூடுதல் வரி விதிக்கப்படும். அவர்களுக்கு வேறொரு ஏமாளி கிடைத்தால் அவர்களுடன் வியாபாரம் செய்யட்டும். டாலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் நாட்டில் இந்தியர்கள் மூவர் மாயமாகியுள்ளனர் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் அரசிடமும் டெல்லியில் இருக்கும் ஈரான் தூதரகத்திலும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை சார்பில் ரந்தீர் ஜெய்ஸ்வால் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஈரான் நாட்டில் இந்தியர்கள் மூவர் காணாமல் போயுள்ளனர். இது தொடர்பாக அந்நாட்டு அரசிடம் மத்திய அரசு தகவல் தெரிவித்து கடும் நடவடிக்கை எடுக்க கோரியுள்ளது. டெல்லியில் இருக்கும் ஈரான் தூதரகத்திலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டில் இருக்கும் இந்திய தூதரகம் ஈரான் அரசுடன் தொடர்பில் உள்ளது. காணாமல் போனவர்களை கண்டறிய உதவும்படி கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ப. விஜய் இயக்கத்தில் ஜீவா நடித்துள்ள அகத்தியா படத்தில் இசைஞானி இளையராஜாவின் பாடலான என் இனிய பொன்னிலாவே பாடலை ரீகிரியேட் செய்துள்ளார் இசையமைப்பாளர் யுவன். இதையடுத்து அகத்தியா பட ரிலீஸில் என் இனிய பொன்னிலாவே பாடலை வெளியிட்டதை எதிர்த்து டெல்லி ஐகோர்ட்டில் சரிகம நிறுவனம் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த டெல்லி ஐகோர்ட் என் இனிய பொன்னிலாவே பாடலுக்கான காப்புரிமையை இளையராஜா பிறருக்கு வழங்க முடியாது, அந்த பாடலுக்கான காப்புரிமை சரிகம நிறுவனத்திடம் உள்ளது என டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
வரலாற்றில் இன்று.
1880 யாழ்ப்பாணத்துக்கும் பருத்துறைக்கும் இடையில் முதலாவது தபால் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. 2002 கடத்தப்பட்ட அமெரிக்க ஊடகவியலாளர் டேனியல் பெர் கடத்தல்காரர்களால் படுகொலை செய்யப்பட்டார். 2013 ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிக உயரமான கட்டிடம் ஷார்டு பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது. 2021 மியன்மார் இராணுவ புரட்சியில் ஷாங் ஆன் சூச்சி கைது செய்யப்பட்டார். இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.